பல ஆண்டுகளா நாம கவனிக்காத, கவனிச்சாலும் கூட எங்கேயாவது கேள்விப்பட்டிருந்தாலும் கூட அதை பத்தி சிந்திக்க மறந்த ஒரு சிக்கலை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஸ்பேஸ் டெப்ரிஸ் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? விண்வெளி குப்பைகள். விண்வெளி குப்பைகள் அப்படின்னு சொன்ன உடனே விண்வெளியில போய் யாரா குப்பை போடுறது அப்படிங்கிற சிந்தனை கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் வரும். விண்வெளியிலையும் குப்பைகள் ஏராளமானது இப்பவும் அந்த இடத்துல சுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க நம்பிதான் ஆகணும். உடைந்த செயற்கைக்கோள்கள், வெற்று ராக்கெட்டுகள், உலோக துண்டுகள், விண்கல் வால்மீன்கள் மற்றும் பலவற்றை பூமியின் சுற்றுப்பாதையில ஜிப்சையும் பயனற்ற மனிதனால உருவாக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் இயற்கை பொருட்களின் தொகுப்பே விண்வெளி குப்பைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த குப்பை ஏன் அப்படி வந்து அங்க சுத்திக்கிட்டே இருக்கு, அது எப்படி விண்வெளியின் பரந்த அளவுல குவிஞ்சது அப்படிங்கறது நம்மளுடைய கேள்வியா இருக்கும். எல்லாமே இப்ப நம்மளால மட்டும்தான் நடந்திருக்கு. அதாவது மனிதர்களாகிய நம்ம மூலமா தான் இப்ப விண்வெளி ஒரு குப்பை கிடங்கா மாறி இருக்குன்னு சொல்லணும். மனிதனால உருவாக்கப்பட்ட முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக் ஒன் அக்டோபர் நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்னைக்கு பூமியின் ஈர்ப்பு விசையிலிருந்து தப்பித்ததிலிருந்து இது மனிதனால குப்பையாக மாறி இப்ப விண்வெளியில சுத்திக்கிட்டு இருக்கு. அதாவது நட்ஸ் மற்றும் போல்ட், குப்பை பைகள், ஸ்க்ரூ டிரைவர் மற்றும் ஸ்பேட்டுலா போன்ற விண்வெளியில தங்களுடைய கருவிகளையும் உபகரணங்களையும் தவற விட்டுட்டு அல்லது வேணும்னே அங்க போட்டுட்டு கூட வந்திருக்கலாம், இல்ல தவிர்க்க முடியாத சூழல்ல அங்க விட்டுட்டு வந்திருக்கலாம். இந்த மாதிரியான குப்பைகள் என்ன ஆகும் அப்படின்னா நாளாக ஆக அந்த இடத்துல ஈர்ப்பு விசையே இல்லை இல்லையா விண்வெளியில, அப்படி குப்பை கிடங்கா அந்த இடத்துல உலாவிக்கிட்டு இருக்குமா. செயற்கைக்கோள் அல்லது விண்வெளி போன்ற மற்ற அனைத்துமே மிதக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கும் போது நிறைய அளவுல இருந்ததா சொல்லப்படுது. ஒன்னோட ஒண்ணு மோதும் போது இன்னும் சிறிய துண்டுகளா சிதறி விண்வெளியில இன்னும் குப்பைகளுடைய அளவு அதிகரிக்குமா. இந்த குப்பைகள் அபாயகரமானதா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா கண்டிப்பாக அது அபாயம் நிறைந்த விஷயங்கள் தான். சின்ன விண்வெளி குப்பைகள் ஒண்ணும் இல்ல, சிதறி போகுது இல்லையா ஒன்னோட ஒண்ணு மோதி அதுல உருவாகிற சின்ன குப்பையே ஒரு மணி நேரத்திற்கு பதினேழாயிரத்தி ஐநூறு மைல் வேகத்துல பயணிக்குமாமா. ஒரு எஸ்யூவின் ஆற்றலுக்கு ஒரு மணி நேரத்திற்கு எழுபது மைல் வேகத்துல செல்லக்கூடியது. செயற்கைக்கோள் விண்கலத்தை அல்லது வேறு எந்த பொருட்களையும் இது கண்டிப்பா சேதப்படுத்தும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதன் விளைவுகளை நாம அறிந்திருந்தாலும் கூட இந்த பிரச்சனையை தீர்க்க நாம ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு தான் இப்ப நம்மளால யோசிச்சுட்டு இருக்கோம். அனுபவம் வாய்ந்த விண்வெளி குப்பைகள் ஆராய்ச்சியாளர்களின் குழு அப்படிங்கிற ஆராய்ச்சி நிறுவனம் ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவதற்காக கிளீன் ஸ்பேஸ் ஒரு சோதனை செயற்கைக்கோளை உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உலகெங்கிலும் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் பயன்படுத்தப்படாத பெட்டியை விண்வெளியில எரிக்க உதவும் சாதனங்களை உருவாக்கவும் அல்லது எஞ்சியவற்றை மறுபடியும் கொண்டு வரவும் திட்டமிட்டிருக்காங்க. பூமியை சுற்றி வரக்கூடிய அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்வெளி குப்பைகள் இதுவரை கண்காணிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இந்த இடத்துல தான் உங்களுடைய கருத்தை நீங்க தெரிவிக்கணும். இப்ப வரைக்கும் இதை ஏன் சுத்தம் பண்ணல அப்படிங்கிறதுக்கு நான் காரணம் சொல்லிட்டேன். இருந்தாலும் கூட இந்த ஸ்பேஸ் டெப்ரிஸை பத்தி என்ன நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.